வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது Dhaliya செடிகளில் இருந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்ப்பது பற்றி தான். இதுக்கு நன்றாகவும் ஆரோக்கியமாகவும் உள்ள Dhaliya செடிகளில் இருந்து தான் நம்ம கட்டிங்ஸ் எடுக்கணும். நான் இந்த ரெண்டு கட்டிங்ஸ் நடவு செய்ய எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி Dhaliya cuttings நடவு செய்கிறதுனால நமக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும். ஒன்று, செடியில் இருந்து, அதாவது ஒரு செடியில் இருந்து பல செடிகளை கட்டிங்ஸ் மூலம் உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Dhaliya கிழங்குகளில் இருந்து செடிகள் முளைத்து அது பூக்கும் காலத்தை விட குறைவான காலத்தில் இந்த கட்டிங்ஸ் மூலம் நமக்கு பூக்கள் கிடைக்கும். இரண்டாவது நன்மை என்னென்னா, Dhaliya செடிகளில் நாம் கட்டிங்ஸ்க்காக கட் பண்ணி எடுக்கிற இடத்துல இரண்டு பக்கவாட்டு கிளைகள் உருவாகி வளர்ந்து செடிகளோட அடர்த்தியும் அதிகமாகும். இதனால் செடிகளில் மேலும் பல பூக்களையும் நாம் பெற முடியும். இப்போ Dhaliya cuttings நடவு பற்றி பார்க்கலாம். Dhaliya செடியோட இரண்டு கட்டிங்ஸை நாங்கள் நடவு செய்ய எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இந்த ரெண்டு கட்டிங்ஸ் இலைகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு தண்டுகளை மட்டும்தான் நாம் நடவு செய்யணும். இதற்கு மண் கலவை ரெடி பண்ணணும். இதற்கு மணல் அல்லது கோகோபீட் நாம் பயன்படுத்தலாம். நான் 75% கோகோபீட்டும் 25% தொழு உரம், ஒரு அரை ஸ்பூன் ட்ரைகோடெர்மா வெரிடி கலவை கலந்த இந்த மண் கலவையை 6 இன்ச்சு பாட்டில் நிரப்பி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டிங்ஸு அடிபாகத்தில் வேரழுகல் நோய் ஏற்படாமல் இருக்க ஃபங்கிசைடையும் நான் தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த கட்டிங்ஸை 1 இன்ச்சு ஆழத்திற்கு இந்த தொட்டியில் நம்ம நடவு செய்து மண்ணை நல்லா அழுத்தி விடணும். அதுக்கப்புறம் தேவையான தண்ணீர் ஊற்றி அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி வைக்கணும். இப்போ இந்த ரெண்டு தொட்டியும் வைக்கிற இடம் வெயில் படாத இடமாகவும் நல்ல வெளிச்சம் உள்ள இடமாகவும் வைக்கணும். இன்னையோட இந்த கட்டிங் நடவு செய்து 12 நாள் ஆகுது. அதனால் கட்டிங்ஸ் மேலே இருக்கிற கவரை எடுத்து எந்த அளவுக்கு தண்டுகள் வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். முதல்ல முதல் பாட்டு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம எதிர்பார்த்தபடியே ஒரு புதுக்கிளை உருவாகி வளர்ந்துருக்கு.
ரெண்டு பக்க கிளைகளும் தளிர் விட்டிருக்கு. அடுத்தது இரண்டாவது பாட்டை பார்க்கலாம். இதுலேயும் பாருங்கள், கீழே இருந்து ஒரு புது கிளை உருவாகி வளர்ந்துருக்கு. அதை போல் மேல் பக்கத்துலேயும் இரண்டு கணுக்களில் தளிர் விட்டுருக்கு. இந்த பதியனிட்ட Dhaliya தண்டுகளை நான் 12 நாள்லேயே எடுத்துட்டேன். இதையே 15 அல்லது 20 நாட்களுக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி இருந்தால் இலைகளும் தண்டுகளும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கும். இப்போ இந்த தண்டுகளை பெரிய பாட்டுக்கு மாற்றி வச்சு நம்ம பராமரிக்க வேண்டியது தான். ஏற்கனவே நம்ம விசி கார்டனில் Dhaliya கிழங்குகள் முளைக்க வைக்கும் 3 முறைகள் பற்றி வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை பார்த்தும் நீங்கள் Dhaliya கிழங்குகள் புதுசாக வாங்குறவங்க பயனடையலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.